வணக்கம். இறை சிந்தனை இதயத்தை பலப்படுத்தும். அத்தகைய இறை சிந்தனை மிக்க செய்திகளை கேட்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. We are religious. இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் தெரியுமா? சிவனடியார்கள், அழுது அடியடைந்த அன்பர்கள் அறுபத்து மூன்று நாயன்மார்கள், அவர்களை பற்றித்தான் சின்ன குறிப்புகளாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு சிவத்தொண்டிற்கே தம்மை அர்ப்பணித்து கொண்ட சிவனடியார்கள் எக்காலத்திலும் இருந்தனர். இன்றும் எண்ணற்றவர் உள்ளனர். வரும் காலத்திலும் வருவார்கள். இப்போது நாம் அறுபத்து மூன்று நாயன்மார்களை பற்றி தெரிந்து கொள்வோமா? திருநீலகண்டர் சிவனடியாருக்கு இலவசமாக திருவோடு கொடுத்து உதவிய குயவர். இயற்பகை நாயனார் யார் எது கேட்டாலும் இல்லை என்று கூறாமல் கொடுத்து தொண்டு செய்தவர். இறைவன் சோதித்த போது தம் துணைவியாரையே சிவனடியாருக்கு மனமுவந்து அளித்த வணிகர். இளையான்குடிமாறர் வறுமையிலும் நள்ளிரவிலும் மகேஸ்வர பூஜை செய்து அடியார்க்கு அமுது அளித்த வேளாளர். மெய்ப்பொருள் நாயனார் அடியார்கள் திருவேடத்தையே மெய்ப்பொருளாக எண்ணி தன்னை கொன்றவரையே காத்தவர். விறன்மிண்டர் தேவாசிரிய மண்டபத்தில் வீற்றிருந்த சிவனடியார்களை வணங்காமையால் சுந்தரரையும் பகைத்த வேளாளர். இவரின் மூலமே சுந்தரர் திருத்தொண்ட தொகை இயற்றி நமக்கு கிடைத்திட ஈசன் திருவுளம் கொண்டார். அமர்நீதி நாயனார் அடியார்க்கு கொடுத்த கோவணம் மறைந்ததற்கு ஈடாக தன் மனைவி, மக்கள், சொத்துக்களுடன் தன்னையும் சிவனடியார்க்கு அர்ப்பணம் செய்த வணிகர். எறிபத்த நாயனார் சிவனடியாருக்கு வரும் துன்பத்தை களைபவர். தம் கையில் இருந்த மழுவாயுதத்தால் சிவனடியாரை துன்புறுத்திய பட்டத்து யானையை கொன்று சைவத்தை வளர்த்தவர். ஏனாதிநாத நாயனார் வாழ்வித்தை பயிற்றுவிக்கும் ஆதிசூரனோடு யுத்தம் செய்யும் போது ஆதிசூரன் நெற்றியில் திருநீறு அணிந்திருக்கவே அவனை கொல்லாது விட சிவபெருமான் அவரை தம் திருவடியில் சேர்த்தருளினார். கண்ணப்பர் சிவனின் மீதுள்ள அளவற்ற அன்பினால் தன் கண்களையே பறித்து ஈசனுக்கு கொடுத்த வேடுவர். குங்கிலிய கலயனார் நாள்தோறும் வறுமையில் இருந்த போதும் சிவனுக்கு குங்கிலிய தூபமிட்ட மறையவர். மானக்கஞ்சாரன் தன் மகளின் நீண்ட கூந்தலை திருமணத்தன்று சிவனடியாரின் பஞ்சவடிக்காக அளித்த வேளாளர். அரிவாட்டாயர் நெல்லரிசியையும் மாவடுவும் செங்கீரையும் கொண்டு தினமும் பூசை செய்பவர். ஒரு நாள் பூஜை பொருட்கள் தவறி தரையில் விழ இன்று பூசை செய்ய வழியில்லையே என்று தம் கழுத்தறுக்க முயன்ற வேளாளர்.
ஆனாய நாயனார் பஞ்சாட்சரத்தை வேங்குழலால் இசைத்து முக்தி பெற்ற யாதவர். மூர்த்தி நாயனார் சந்தனக்கட்டை கிடைக்காத போது தன் முழங்கையை தேய்த்து இறைவனுக்கு காப்பிட்ட வணிகர். முருகநாயனார் தினமும் மலர் மாலைகள் தொடுத்து இறைவனை வழிபடும் திருத்தொண்டு செய்த மறையவர். உருத்திர பசுபதியார் நாள்தோறும் திருவுருத்திர மந்திரங்களை ஓதி முக்தி அடைந்த மறையவர். திருநாளைப் போவார் நந்தனார் பறையர் குலத்தில் தோன்றிய இவர் தில்லை சிதம்பரத்தில் சிவனின் கட்டளைப்படி தீக்குள் புகுந்து வேதியராகி முக்தி அடைந்தவர். திருக்குறிப்பு தொண்டர் தினமும் சிவனடியார்களின் ஆடைகளை துவைத்து அழுக்கு நீக்கி தொண்டு செய்தவர். சண்டேஸ்வரர் சிவபூசைக்குரிய பாற்குடங்களை உதைத்த தமது தந்தையின் மீது வைக்கோலை வீச அது மழுவாக மாறி அவரின் காலை வெட்டியது. தொண்டர்களுக்கெல்லாம் தலைவராகி சண்டீசர் பதவியை ஏற்ற மறையவர். திருநாவுக்கரசு சுவாமிகள் சைவமும் தமிழும் தழைக்க தேவாரம் பாடியவர். புறச்சமய இருளை நீக்கிய வேளாளர். திருக்கோயிலில் உழவாரப் பணி செய்து தொண்டு புரிந்தவர். மூன்று நான்கு ஆறு திருமுறைகளை அருளியவர். குலச்சிறை நாயனார் கூன்பாண்டிய மன்னனின் முதலமைச்சராக இருந்து சைவ நெறியை காத்தவர். பெருமிழலை குறும்ப நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரையே தொழுது அவரோடு சிவப்பேறு பெற்றவர். காரைக்கால் அம்மையார் சிவனருளால் இருமுறை மாய மாங்கனி பெற்று கையிலை மலையை கைகளால் நடந்து சென்று சிவனே அம்மையே என்று அழைக்கப் பெற்றவர். அந்தாதி பாடி இசைத்தமிழுக்கும் சைவத்திற்கும் பங்களித்தார். அப்பூதி அடிகளார் திருநாவுக்கரசரின் திருப்பெயரை ஓதி பல்வேறு தொண்டுகள் புரிந்து சிவப்பேறு பெற்ற அந்தணர். திருநீலநக்க நாயனார் ஈசனின் திருமேனியில் விழுந்த சிலந்தியை வாயில் ஊதிய மனைவியை துறக்க முயன்றவர். திருஞான சம்பந்தரின் திருமணத்திற்கு புரோகிதம் பார்த்து தரிசித்து சிவப்பேற்றை அடைந்த மறையவர். நமிநந்தி அடிகள் நாயனார் தினமும் திருவாரூர் கோயிலில் விளக்கு ஏற்றுவதை தொண்டாக செய்து வந்தவர். ஒரு நாள் சமணர்கள் எண்ணெய் தர மறுத்தமையால் திருவருள் பெற்று குளத்து நீரை கொண்டு விளக்கு எரித்த மறையவர். திருஞான சம்பந்தர் பார்வதி அம்மையே ஞானப்பால் அருளி சிவஞானம் பெற்றவர். ஒன்று இரண்டு மூன்று திருமுறை பாடி சைவமும் தமிழும் தழைக்கச் செய்தவர். பல அற்புதங்களை நிகழ்த்திய மறையவர். புறசமயம் அழித்து சைவம் தழைக்க அருளியவர். ஏயர்கோன் கலிக்காமர் சுந்தரர் சிவனை தூதனுப்பியதால் பகைத்து பின் சுந்தரர் மூலம் சூளை நீங்க பெற்ற வேளாளர். திருமூலநாயனார் கையிலை திருநந்தியின் மாணவ சிவயோகியார். மூலன் உடலில் புகுந்து திருமந்திரம் பாடிய சித்தர். தண்டியடிகள் திருவாரூர் கமலாலய குளத்தை பிறவி குருடராக இருந்தும் திருத்தி தொண்டு செய்தவர். மூர்க்கநாயனார் சூதாடி வென்ற பொருளால் சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்த வேளாளர்.
சோமாசி மாறநாயனார் சிவ வேள்விகள் செய்து சுந்தரரை வழிபட்டு சிவபதம் அடைந்த மறையவர். சாக்கிய நாயனார் புத்த சமயத்திலிருந்து சிவனை உணர்ந்து திரும்பி பூக்கள் இல்லாத நிலையில் நாள்தோறும் கற்களையே மலராக சிவலிங்கத்தின் மீது எறிந்து தமது சிவபக்தியை வெளிப்படுத்தி சிவனருள் பெற்ற வேளாளர். சிறப்புலி நாயனார் திருவைந்தெழுத்து ஓதி அடியவருக்கு அமுதும் யாகங்களும் செய்து தொண்டு புரிந்த மறையவர். சிறுத்தொண்டர் சிவனடியார் கேட்டதற்காக தன் பிள்ளையையே அரிந்து கறி சமைத்து அர்ப்பணித்து வழிபட்டவர். கழறிற்றறிவார் உவர்மண் பூசிய சவலை தொழிலாளியை சிவனாக வணங்கிய மன்னன் சேரமான் பெருமான். கணநாதர் சீர்காழியில் தினமும் திருப்பணி செய்தும் ஞான சம்பந்தரை வழிபட்டும் தொண்டு புரிந்த மறையவர். கூற்றுவ நாயனார் பஞ்சாட்சரத்தை ஓதி நடராசரின் திருவடியையே தம் மணிமுடியாக பெற்று வழிபட்ட குறுநில மன்னன். பொய்யடிமையில்லாத புலவர். சைவம் தமிழ் வளர்த்து சிவனையே பாடிய சங்ககால புலவர் நாற்பத்தொன்பதிமர். புகழ்ச்சோழர் எறிபத்த நாயனாரை அணைத்து என்னையும் கொன்றருள்க என்ற அரசர். அதிகனுடைய போட்டியில் தன் படையினர் வெட்டி கொணர்ந்த படைவீரர் தலை ஒன்று சடைமுடி தரித்திருப்பதை அறிந்து மனம் நொந்து தீப்புகுந்தவர். நரசிங்க முனையனார் போலி சிவனடியாரிடமும் அன்பு காட்டி பொன் கொடுத்தும் தொண்டு புரிந்த பெருந்தகையார். அதிபத்தர் நாள்தோறும் தம் வகையில் அகைப்படும் முதல் மீனை தங்க மீனை இறைவனுக்கு படைத்த மீனவர். கலிக்கம்பர் தமக்கு பணிவிடை செய்தவரையும் வழிபட்டவர். கரக நீர் தர மறுத்த மனைவி கையை வெட்டிய வணிகர். கலியநாயனார் தினமும் விளக்கெரித்து தொண்டு செய்து வறுமையில் வாடி ஒரு நாள் எண்ணெய் இல்லாத போது தன் மனைவியையும் வாங்குவதற்கு எவருமின்றி தன் இரத்தத்தால் விளக்கெரிக்க தமது கழுத்தை அரித்தெறிய முயன்ற வணிகர். சத்தி நாயனார் சிவனின் திருவடி தாமரைகளை திரு சிறிதும் மறவாது சிவத்தொண்டு செய்தவர். சிவனடியார்களை இகழும் பாதகர்களின் நாவை தண்டாயம் என்னும் குறடு போலும் கருவியால் இழுத்து கத்தியால் அரிந்த வேளாளர். ஐயடிகள் காடவர்கோன் ஆட்சியை துறந்து சிவத்தலங்களை வழிபட்டு கஷேத்திர திருவெண்பா மாலையை இயற்றியவர். கணம்புல்ல நாயனார் சிவாலயத்தில் திருவிளக்கேற்றி தோத்திரம் செய்து வழிபட்டு வந்தவர். வறுமை காலத்தும் கணம்புல்லை வித்து நெய் வாங்கி தீபம் ஏற்றியவர். காரி நாயனார் காரிக்கோவை என்ற நூலை இயற்றி மன்னரிடம் பொருள் பெற்று சிவாலயங்கள் கட்டுவித்தவர். நின்ற சீர் நெடுமாறன் கூன்பாண்டியன் என்று அழைக்கப்பட்டு சமணத்திலிருந்த ஞான சம்பந்தரால் சைவத்திற்கு மாறி சைவத்தை வளர்த்தவர். வாயிலார் சிவனுக்கு மனதிலேயே கோயில் அமைத்து ஞான விளக்கேற்றி அன்பு படைத்து ஞான பூசை செய்த வேளாளர். முனையடுவார் கூலிக்கு போர் செய்து திரட்டிய பொருளை அடியார்களுக்கு அருளி தொண்டு செய்த வேளாளர். கழற்சிங்க நாயனார் போரிட்டு வென்று சைவ சமயம் தழைத்தோங்கச் செய்தவர். ஓர் முறை சிவாலயத்தில் பூமண்டபத்திலிருந்த மலரை முகர்ந்து பார்த்த தன் மனைவியரின் கையை வெட்டிய பல்லவ மன்னர்.
இடங்கழி நாயனார் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்ய இயலாத ஒரு சிவனடியார் நெற்கூட்டு கொட்டகையில் திருடி அகப்பட தன் செல்வத்தையும் நெற்பண்டாரத்தையும் அவருக்கு கொடுத்து அருளிய குறுநில மன்னர். செருத்துணை நாயனார் கழற்சிங்க நாயனாரின் மனைவி பூமண்டபத்தில் உள்ள மலரை முகர்ந்து பார்த்ததால் அவரின் மூக்கை அறுத்த வேளாளர். இதன் பிறகே கழற்சிங்கர் தன் மனைவியின் பூ தொடுத்த கையை வெட்டினார். முகழ்த்துணை நாயனார் சிவாகம விதிப்படி தினமும் சிவனை அர்ச்சனை செய்து வந்தார். பஞ்சம் வந்த காலத்தில் சிவபெருமானின் திருவருளால் தினமும் ஒவ்வொரு பொற்காசு பெற்று தொண்டு செய்த ஆதிசைவர் புகழ்த்துணை நாயனார். கோட்புலி நாயனார் சோழ சேனாதிபதி போருக்கு சென்ற காலத்திலேயே சிவபெருமானுக்கு படைப்பதற்காக தாம் சேமித்து வைத்த நெல்லை உண்ட சுற்றத்தார் அனைவரையும் கொன்று நேர்மையை நிலைநாட்டிய வேளாளர். பத்தராய் பணிவார். திருவாரூரில் புற்றிடம் கொண்ட பெருமானை முழுமுதற் கடவுளாய் வழிபட்ட தொகையடியார்கள். பரமனையே பாடுவார். சிவபெருமானை மட்டுமே பாடுபவர்கள். பிற தெய்வத்தை பாடாத தொகையடியார்கள். திருவாரூர் பிறந்தார். திருவாரூரில் பிறந்த அனைவரும் திருக்கைலாயத்தில் உள்ள சிவகணங்களே ஆவார். முப்போதும் திருமேனி தீண்டுவார். மூன்று காலங்களிலும் சிவபெருமானையே அபிஷேகம் செய்து அர்ச்சிப்பவர்கள். சித்தத்தை சிவன்பாலை வைத்தவர்கள். சிவயோக நெறியில் சித்தத்தை வைத்து முக்தி அடைந்தவர்கள். முழு நீரு பூசிய முனிவர். உடல் முழுவதும் திருநீறு பூசி சிவபெருமானையே பூசித்து வருபவர். அப்பாலும் அடி சார்ந்தார். முத்தமிழ் நாடுகளுக்கு அப்பால் உள்ள அத்தனை நாடுகளிலும் உள்ள சிவனடியாளர்கள். பூசலார் நாயனார் மனதிலேயே கோயில் கட்டி சிவனை பிரதிட்சை செய்து சிவன் எழுந்தருளப் பண்ணிய மரல் மறையவர். மங்கையர்க்கரசியார் நின்றசீர் நெடுமாறனின் மனைவி. சமணத்தில் உழன்ற மன்னரையும் நாட்டையும் காத்திட திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைத்து தம் கணவரையும் சைவராக்கி சைவத்தை மீட்டெடுத்த அரசியார். நேச நாயனார் சிவனடியாளர்களுக்கு உடை, கோவணம், கீழ் முதலியன கொடுத்து காத்து தொண்டு புரிந்த சாலியர். கோச்செங்கட்சோழ நாயனார் திருவானைக்கா மதில் பணி செய்து எழுபது மாடக்கோவில்களை கட்டியவர். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் திருஞான சம்பந்தரின் திருக்கூட்டத்தோடு இணைந்து யாழ் இசைத்து பாடிய பாணர். சடைய நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தந்தை. திருநாவலூரில் ஆதி சைவ குலத்தில் சிவத்தொண்டு புரிந்தவர். இசை ஞானியார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் அன்னை திருநாவலூரில் சிவத்தொண்டு புரிந்தவர். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனின் தோழராய் ஏழாம் திருமுறை திருப்பாட்டு பாடி செந்தமிழ் வளர்த்த ஆதி சைவர். ஓம் நம சிவாய. சிவனடியாளர்களும் சிவத்தொண்டு புரிந்தவர்களும் சாதி பேதம் பார்க்கவில்லை. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒன்பது தொகையடியாளர்களும் பல்வேறு வகுப்புகளைச் சேர்ந்தவர்கள். நிலையில்லாத இவ்வுலகில் அழியும் பொருளை தேடி ஓடும் நாம் நிலையான வீடு பேற்றையும் இன்பத்தையும் பெற சிவத்தொண்டு புரிவோம். சிவனருள் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.
நன்றி கூறி VR Religious என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று சொல்லிட்டு விடைபெறுகிறது உங்கள் சுமதி. நன்றி, வணக்கம்.